போட்டோ புடிச்சே கொண்டு ஓடுவாங்களா? அதை வீடியோலயே சொல்லிருங்க. போட்டோ புடிச்சே கொண்டு ஓடுவாங்களாமா? இந்த மாதிரி நினப்பு இருக்கும்போது அப்புறம் வியாபாரம் பண்றது சிரமம் தான். அப்படியே கையில புடிச்சிட்டே நிக்க வேண்டியதுதான்.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வாரம் பக்ரீத் கடாய்கள் வரத்து எப்படி இருக்கு ஏதுன்னு பார்ப்போம். நல்ல பெரிய பெரிய கடாய்கள் நிறைய வாங்கிட்டு போயிருக்காங்க. அதையும் வந்து ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கோம். வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் நடக்கிற சந்தை. எட்டயபுரம் பொட்டுக்குட்டி நிறைய வச்சிருக்காங்க. இந்த கடாயில என்ன ரேட்னா வரும்?
ஆமா, இதில் கேளுங்கம்மா.
என்ன ரேட்டு வருங்க?
சோடி 52 ரூபாய் சொன்னேன்.
சோடி 52 ரூபா.
சோடி 52,000 வாங்கினேன்.
பல்லு எத்தனை பல்லு தரத்துல இருக்குங்க?
எல்லாம் ரவுண்ட், எல்லாம் ரெண்டு கொள்ளுங்க.
ஒவ்வொன்றும் ரெண்டு பல்லு தான்.
ஆமாங்க,
சரி, ஓகேண்ணா.
அப்படி நம்மளும் ஒன்று எடுக்க
இந்த மாதிரி கடாய்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிக்கலாங்க.
நீங்க எத்தனை கடை கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போச்சு?
இன்னைக்கு 5 கடை கொண்டாந்துங்க. 10 வித்துட்டு 5 தான் நிற்கிதுங்க.
நிக்குது. இது போக கைவசம் எத்தனை கடாய்கள் வச்சிருப்பீங்க?
ஆமாங்க, இன்னும் 20 நிற்கிதுங்க.
20 உருப்படி இருக்கு.
ஆமாங்க.
தேவைப்பட்டுனா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, கண்டிக்கலாம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் நசீதுருங்க. ஆமாங்க,
உங்க நம்பர் தர முடியுமா? சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகே. எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. ஐயா, இதெல்லாம் என்ன விலை வருங்க இந்த கடையில? 18, 14. எத்தனை பல் தரத்துல இருக்கீங்க?
ரெண்டு.
ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
ஆமாங்க.
கறி பிடிச்ச எத்தனை வரும் ஒண்ணும்?
12 கிலோ.
12, 13 கிலோ வரும். சரி, ஓகே. அப்படியே வாங்க.
வாங்க, சௌக்கியமா?
இருக்கலாம். அப்படியே பார்த்துட்டு வரோம். அது போக வளர்ப்புக்கேத்த நிறைய பொடி குட்டிகள் வந்துருச்சு. எல்லாமே வெள்ளாட்டு கடை, என்ன செம்பரி கடை, பெரிய பெரிய கடை இருக்குன்னு பார்த்தா ஒண்ணும் காணுங்க. உங்களுதா?
வாங்க வாங்க.
உங்க கடை எல்லாம் இல்ல வாங்குறீங்களா?
இல்ல, நான் வாங்க வந்திருக்கேங்க.
வாங்க வந்துருக்கீங்க.
ஆமா,
என்ன ரேட்னா வருது நீங்க ஆவரேஜா?
அவரேஜ் ஒரு 7000 ரூபா வருது.
7000 ரூபா வருது இதெல்லாம்.
இதெல்லாம் 7000 ரூபா வருது.
ஜோடி ஜோடியா ஒண்ணா?
ஜோடி 14.
ஜோடி 11.
14.
4 போயிடுச்சா?
ஜோடி 14 பேச்சு.
இந்த பக்ரீத் பீக்கும் கேட்டு செப்பரி பூரா ரேட் ஏறிடுச்சு.
பக்ரீத் விற்கிறது பெரிய கடை விஷயம், விலை ஏறிடுச்சுங்க. இது வளர்ப்பு குட்டி வந்து அந்த அளவுக்கு அடுத்த வருஷத்துக்கு வாங்குறதுக்கு நிறைய பேர் வரனால விலை ஏறிடுச்சு.
சரி, ஓகே.
ஆ.
அப்படியே உள்ள போனோம்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி ஒண்ணு வச்சிருக்காங்க. என்ன ரேட் வருங்க இந்த கடை? 13.5. எத்தனை ஒரு வருஷம் கடை இருக்குமா? எட்டயபுரம் பொட்டுக்குட்டியா? நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சீனா வரும்.
சீனா. இந்த ஆடெல்லாம் இது கடை தான்?
ஆமா, கிடா.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுமா?
ரெண்டும் சேர்த்து 24.
24. சரி, அப்படியே உள்ள டென்ட் போட்டாங்க, அதனால உள்ள போற சிரமம் எல்லாம் வெளியே கச நின்று இருக்காங்க. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். அப்படிக்கா உள்ள வந்தா பெரிய கடை, பேசுறதுக்கு ஆள் யார் ரெடியா இருக்காங்கன்னு தெரியல. நல்ல பக்ரீத்துக்கு ஏத்த கடை. உள்ள போற சைஸ் வரையா இருக்கு ஜம்முன்னு. வீடியோ எடுத்துக்கலாமா? இதெல்லாம் என்ன விலை வரும் இந்த கடாயை ஒவ்வொன்றா? வியாபாரி அக்கடையே போயிட்டாங்க. ஒரே பேச்சுல வேலையே முடிஞ்சுது. வண்டிக்காரன் அது போ போட்டோ புடிச்சே கொண்டு ஓடுவாங்களா? அந்த வீடியோலயே சொல்லிருங்க, போட்டோ புடிச்சே கொண்டு ஓடுவாங்களாமா? இந்த மாதிரி நினப்பு இருக்கும்போது அப்புறம் வியாபாரம் பண்றது சிரமம் தான். அப்படியே கையில புடிச்சிட்டே நிக்க வேண்டியதுதான். என்ன வாங்கியிருக்கான்? விக்கிறதா? என்ன ரேட்டுமா வருது இது? 28. பல்லு 2 பல் தரத்துல இருக்கு. சரி ஓகே. அது போக பெரிய பெரிய கடாய்கள் வரத்து இருக்கு. வீடியோ எடுத்து வளர்த்தி கொண்டாடுறவங்க வியாபாரிகளும் சரி, வீடியோ எடுத்தோம்னாவே இந்த பொழப்பு தான். போட்டோ எடுத்தே கொண்டு விடுவாங்க ஆட்டை அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்த்தோம்னா வீடியோ எடுத்துக்கலாமா? வாங்கியிருக்கா? வாங்கியாச்சு. என்ன ரேட்டுமா வருது இது? தெரியலையா? தெரியல போயிட்டு அப்படி செம்பரிக்கிறாதா? அப்படிக்கா உள்ள போனோம்னா டே முட்டி கிட்டி போடாதீங்கடா, கொம்பு வேற கவுட்டி ஊட்டியே வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு விற்பனை கொஞ்சம் மந்தமா தான் போக மாட்டேங்குது. இங்க பாருங்க 3 கடை. வீடியோ எடுத்துக்கலாமா? கடாய் மட்டும்தான். வளர்த்தி கொண்டாடுறீங்களா? இது என்ன கச்சக்கட்டியில சேருமா இல்ல செம்மறியில சேருமா? மதுரை கடை. எங்கப்பா எத்தனை 4 உருப்படி கொண்டாந்துருக்கீங்களா? நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? எங்க இருந்து வரீங்கண்ணா? திருப்பூர். கண்கருப்பு ஒண்ணு இருக்குது, அது போக செம்மறியிலே 2 கண்கருப்பு, பாக்குறதுக்கான ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
எல்லாமே பக்ரீத்துக்கு ஏத்த கடை.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது? ஃபர்ஸ்ட் இந்த பெரிய கடாய் சொல்லிருங்க.
பெரிய கடை 35 ரூபா வருதுண்ணா.
35.
ஆமாண்ணா.
இந்த கண்கருப்பு
இந்த கண்கருப்பு வந்து உங்களுக்கு 25 ரூபா வருதுண்ணா.
25.
ஆமாண்ணா.
இதெல்லாமே ஆவரேஜ் ரேட் வரும்.
ஆமாண்ணா.
இந்த பெரிய கடை வந்து எத்தனை கிலோ வெயிட் வரும்? பெரிய கடை
இது வரணும்னா 30 கிலோக்கு மேலே வரணும்.
30 கிலோக்கு மேல வரும்.
ஆமாண்ணா.
நீங்க எத்தனை கடை கைவசம் வச்சிருப்பீங்க?
நம்மளுது இவ்வளோதாண்ணா.
அவ்வளவுதான், வீட்டுல வளர்த்துறது.
காடு தான், காட்டில் வளர்த்துறது.
சரி ஓகே. இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா பக்ரீத்துக்கு?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
உங்க பேரும் நம்பரும் சொல்லிருங்க. திருப்பூர்ல எங்க இருக்கீங்க?
திருப்பூர் வந்து படியூர் வரணும்.
படியூர் பக்கத்துல.
ஆமாண்ணா.
இந்த நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க பக்ரீத்துக்கு வேணும்னா.
63 800 20 328ண்ணா.
63 800. பேருங்க?
பேரு ஜபீனா.
சரி சரி ஓகே. ஹாய் ஹாய் சொல்லுங்க. டயர்ட் காலையில இருந்து டயர்டா இருக்கிறீங்களா? வந்து வியாபாரத்துக்கு ஆடு பிடிச்சிட்டு வந்திருக்காங்க.
உள்ள பாத்தீங்கன்னா கிரௌடா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா வியாபாரம் அந்த அளவுக்கு பெருசா ஆன மாதிரி தெரியல. நகருங்கப்பா. நல்ல பக்ரீதுக்கு சீசன் காட்டி பெரிய பெரிய கடாய்கள் நிறைய இருக்கு. அண்ணா வணக்கம். இந்த கடாயெல்லாம் என்ன ரேட் வருதுண்ணா?
எல்லாம் 30 ரூபா வருதுண்ணா இந்த கடாய்.
பல்லுங்க 4 பல் தரத்துல இருக்கிற கடை.
பல்லு 4 பல்லுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வளர்த்தி தானே கொண்டாரோம்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பக்ரீத் கடை வேணா உங்க கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஆமாம், எப்பவும் 10 கடை இருக்குங்கண்ணா.
கடை இருக்கும். எந்த ஏரியால இருந்து வரீங்களா?
நாங்கள் வந்து எடப்பாடியிலேருந்து வரோங்கண்ணா.
எடப்பாடி.
ஆமாங்கண்ணா.
நம்பருக்கு தர முடியுமா?
தரலாங்கண்ணா.
சொல்லிருங்க.
96 59 16 16 48.
48. இன்னைக்கு வந்து எத்தனை கடைகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
நீங்கள் ஒரு 12 கடை கொண்டாந்துங்கண்ணா. ஓரளவு நீங்கள் சுமார் தானே.
சுமார் தான்.
ஆமாம்,
கூட்டம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு, விற்பனை பெருசா இல்ல.
கூட்டம் தான் அதிகமாக இருக்குது, விற்பனை சுமார் தான்.
சரி, ஓகே. அருமையான மூலக்கடை, கொடியாடு கிராஸ்ன்னு நினைக்கிறேன். பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு, நல்லா ஹைட்டான கடை. விலை டீட்டெயில் எல்லாம் எதுவும் தெரியலட்டாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். இந்த ஜமுனாபாரி கிராஸ் வீடு. ஆனா இது என்ன விலை வரும்? இதுவும் சொல்ல மாட்டீங்களா? அதுவும் சொல்ற மாதிரி இல்ல, தெரியாது. ஆள் வந்து வெளியே போயிட்டாங்களா இருக்கு வியாபாரி. ஆள்காரங்க தான், அதாவது வேலைக்காரங்க தான் கையில பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். கோயிலுக்கு வெட்டுறதா இருந்தாலும் சரி, குர்பானிக்கு இருந்தாலும் சரி, நல்லா பெரிய தரத்துல கடாய்கள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ரெண்டு கருங்கடா. இது என்ன ரேட் வரும்?
கடா ஒண்ணு 25 ரூபா வரும்.
25,
25 ஒண்ணு 20.
21, 25 ஒண்ணு, ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு கடா. சரி, ஓகேண்ணா. லைக்ஸ் வர்றதில்ல, படம் வர்றதில்ல, ஏதோ போட்டிருக்க வீடியோ. புதுசு புதுசா என்னையா பண்றது அப்படி நான் தான் பண்ணணும். அது போக பெரிய கடைகள்லாம் நிறைய வரத்து இருக்கு. பேசுறதுக்கு யாரும் தயாரா இல்ல. எல்லாம் இடம் மாத்தி போட்டிருக்காட்டி கொஞ்சம் கசகசன்னு இருக்குது. இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகள் இருந்தாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு விற்பனை ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்குது. சேர்ல உட்கார்ற அளவுக்கு. ஆனா கொஞ்சம் அப்படியே நடந்துங்கண்ணா. ஐயா, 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 பெரிய கடை, நல்லா ஜம்முன்னு ஒரு கடை. வீடியோ எடுக்கலாமா? ஏன்னா உங்க கடை ஏன் வாங்கியிருக்கா? உங்க கடை தான் நல்ல பெரிய கடை, பாக்குற ஜம்முன்னு இருக்கு. வாங்க அப்படியே பேசிருங்க. அவரே பேச சொல்லிடலாம்.
நான் ஒரு மைக்கு 400 மேடை ஏறிக்கிறேன், ஒரு மேடை ஏறி இருக்கிறேன்.
கையிலேயே புடிச்சுக்கோங்க.
சொல்லுங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க, விற்பனை வந்து நம்ம ஸ்பீடும் இல்லைங்க, நம்ம சுலபம் இல்லைங்க.
விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
இந்த வருஷமெல்லாம் கொஞ்சம் குர்பானி பக்ரீத்து மந்தம் தானுங்க.
வியாபாரம்.
ஆமாம், இப்போ கடைக்காரெல்லாம் கண்ணீர் படிச்சுட்டு வந்துருக்குறாங்க.
சரி சரி
ஏன்னா எல்லாம் வாங்கி விலை வாங்கி நம்ம விற்பனை 30 ரூபா கடை 20 ரூபாய்க்கு கேட்குறாங்க. எப்படிங்க வியாபாரம் பண்ணுறது? இல்லை நம்ம பார்த்தீங்கன்னா குறைவான பட்ஜெட் இன்னைக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நஷ்டம் தான் ஆகும்.
சரி.
இன்னைக்கு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா பார்த்தா அந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய்க்கு வித்த கடை.
சரிடா.
ஆமாம், 4 பல்லு 40 ரூபாய்க்கு வித்ததுங்க. கறி வந்து 40 கிலோ 45 கிலோ வரும். 40 கிலோவுக்கு போட்டுங்க. 4 8 38 35,000 ரூபா ஆகணும். 30 ஆச்சுங்களா? 40 ரூபா கடை 35 ரூபாய்க்கு தான் விலை சொல்றாரு. 30 32 கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
2 கிலோ
ஆமாங்க,
நிறைய இருக்கு. விற்பனை ரொம்ப
ஆடு பார்த்தீங்கன்னா இப்போ பக்ரீத்துக்கு குர்பானி கடாயே ஒரு 1500 கடை 2000 கடை வந்திருக்குது. ஆனால் விற்பனை வந்து குறைவுங்க.
ரொம்ப
ஆமாம், ரொம்ப குறைவுங்க. ஏன்னா வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அருமையாக விற்கி. இந்த குன்னத்தூர் சந்தை கடாய் பேர் வெள்ளாட்டு கடை பார்த்தீங்கன்னா ஜமுனா பாரி பெரிய கடாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வரும். அந்த பெரிய சந்தையில் இருக்குது. அடுத்த சந்தை தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பக்ரீத்துக்கு செம்புலி கடாயி வெள்ளாட்டு கடை வைக்கக்கூடிய சந்தை பெரிய சந்தை. பெரிய சந்தையே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளோ சுலபமாகி போச்சு. விற்பனை ரொம்ப கம்மி. எல்லா வியாபாரியுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாத்துமே நஷ்டம் தான் வரும். லாபம்ங்கிறது ஒரு ரூபா கூட எடுத்து வைக்க முடியாது. மாமா அதை பாருவாங்க.
சரி, ஓகே.
சரிங்க. பூந்தரை நல்ல சமங்க. நான் கும்மியாட்டத்தில் இருக்கிறேங்க. மங்கை வேலை கும்மியில் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். எங்கள் உமியில் 9,000 பேர் இருக்கிறாங்க. நான் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். நம்மள 96ங்க 59 34 5009ங்க.
பெரிய பெரிய கிடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணுங்க. எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாங்க.
எந்த பிரீடு வேணாலும் கான்டாக்ட்
ஆமாங்க, மாடு, எருமை, கோழி, கொக்கு எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாங்க.
பண்ணலாம்.
கொக்கு, வாத்து எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க.
சரி, ஓகே.
சரிங்க, நன்றி.
அது போக பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய செம்மறி கிடாய்கள் கொண்டாந்துருக்காங்க.
பாரு மாமா, அல்ல பாரு மாமா, ரெண்டு ரெண்டு பல்லு மாமா.
எல்லாமே ரெண்டு பல்லு. என்ன ரேட்டு தம்பி வருது இது? 45 ரேஞ்ச் சொல்லிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கு. அதனால அப்படியே காமிச்சிட்டு கிளம்பிடலாம். ஆடுகள் விற்பனை கொஞ்சம் மந்தமா தான் போயிட்டு இருக்கு. ஐயா வணக்கம். இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க சந்தையில?
இன்னைக்கெல்லாம் நல்லா சூப்பரா விக்கல.
சூப்பரா விக்கல. இன்னைக்கு நடுவுல செட்டு போடுறங்காட்டி வியாபாரம் கம்மியா இருக்க மாட்டிருக்கு. ஆளு வரத்து கம்மியா இருக்கு,
ஆள் இல்லைங்க, விற்பனை இருந்தா அது சந்தல் பந்தல கூட வந்து வாங்கிக்குவாங்க. ஒன்றும் சரியா விற்பனை பாயிட்டு பேச்சு ஒண்ணு கூட விற்பனை இல்லை.
விற்பனை கம்மியா போயிட்டு இருக்கு. யாரு வாங்குறதுக்கு ஆள் அதிகமா வரல.
வாங்கல வாங்கல, ஆடு அதிகம்.
சரிங்க, ஆடு அதிகம்.
விற்பனை.
சரிங்க, ரொம்ப நன்றி. விற்பனை கம்மி, எல்லாமே ஒரே புலம்பல் தான், விற்பனை கம்மி.
ஆளி முறி ஆனா புடிச்சிட்டு போயிருங்க. நல்லா பெரிய கடா. உங்களுதா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா? இல்ல இல்லைங்க, வீடியோ இல்லையா? என்ன விளம்பரம் வருது இந்த பெரிய கடா? வீடியோ போட்டுறதாங்க. நம்பர் கொடுத்தீங்கன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்களாங்க, வாங்கிக்குவாங்க. வேண்டாமா? சரி ஓகே. சரி, என்ன விலை தான் வரும்? 72 சேர்ந்து. சரி ஓகே. ரெண்டு வளர்த்தி கொண்டாடுறாங்க. நல்லா அருமையான கடை. ரெண்டு கடை சேர்ந்து 75 ரூபா சொல்றாங்க. சரிங்க, கொஞ்சம் அப்படியே அந்தல போய்க்கிறேன். ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 10 உருப்படி வந்து குர்பானிக்கு சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க நம்ம குன்னத்தூர் சந்தையில. நல்ல பெரிய பெரிய கடை, கொம்போடு இருக்கு, நல்லா பல் சேர்ந்தது, 2 பல் 4 பல் தரத்துல அண்ணன் கிட்ட இருக்குன்னு இருக்காரு. அண்ணன் கிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க, உங்க பேரு?
நான் அவினாசி பக்கத்துல வெள்ளியம்பாளையம்.
வெள்ளியம்பாளையம். சரி, நான் இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு குர்பானி கடை கொண்டாந்துருக்கேன். நீங்க எத்தனை உருப்படினா கொண்டாந்துருக்கீங்க?
ஆமாம், ஒரு 11 உருப்படி கொண்டு வந்தாங்க.
11. இப்ப கைவசம் எத்தனை இருக்குங்க?
ஆமாம், டைவர்ஸ் 2 தான் இருக்கு.
2 தான் இருக்கு. இந்த ரெண்டுங்களா? அங்க ஓரத்துல இருக்கிற 2.
ஆமாம்,
அது உங்களுக்கு தானே சேல் முடிஞ்சிருச்சுங்களா?
அது சேல் நம்ம தான் முடிஞ்சது. அது நம்ம தான் சேல் முடிஞ்சது.
அது முடிஞ்சுது. அந்த இருக்கிறதெல்லாம் சேல் முடிஞ்சுது.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி குர்பானிக்கு தேவையான செம்பரி கடை வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அவங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்களா?
கொண்டு போயிட்டார், கொண்டு போயிட்டார். குர்பானிக்கு ஆடுகள் வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆ,
எத்தனை உருப்படி பண்ணையில வச்சிருப்பீங்க?
பண்ணையில் ஒரு 300 இருக்கு.
300 கடை. எல்லாமே பெரிய கடாங்களா?
எல்லாம் பெரிய கடை.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9443052656.
656. பேருனா?
வேல்முருகன்.
வேல்முருகன். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது போக எட்டயபுரம் பொட்டு குட்டி எல்லாம் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. பொட்டு கடா, குட்டின்னு சொல்லக்கூடாது, பொட்டு கடா. அப்படியே கொஞ்சம் நாந்துங்க. ஐயோ சாரிங்க ஐயா. உங்களுதா? வீடியோ எடுத்துக்கலாமா? ஆனா கேட்காம எடுக்கக்கூடாது. இல்ல வேண்டாமா? வீடியோ வேண்டாம். எல்லாமே பாக்குறதுக்கு நல்லா பெரிய தரத்துல இருக்கிற எட்டயபுரம் பொட்டு குட்டி, கெடா குட்டி எல்லாமே பாக்குறது நல்லா ஜம்முட்டு இருக்கு. நல்லா பெரிய பெரிய பீரியடு, குர்பானிக்கு ஏத்த கடாய்கள். இந்த மாதிரி கடாய்கள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வாரத்துல வந்தோம்னா வாங்கிக்கலாம். இதெல்லாமே பாக்குற ஜம்முன்னு அம்சமா இருக்கு பாருங்க. நல்லா மும்முரமா தீவனம் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இதுக்கு மேல உள்ள போக முடியாது. ஏற்கனவே பாதிக்கு பாதி கழுவி ஊத்திட்டாங்க, அதெல்லாமே கட் பண்ணிடுவோம். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம்.